3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மாவும் பால் இருந்தால் போதும். நல்லா ஜம்முன்னு ஹோட்டல் ஸ்டைல் பாஸ்தா ரொம்ப எளிமையான மெத்தடில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே நல்லா ஜம்முன்னு இதை வந்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாஸ்தா பண்ணுறதுக்காக தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒட்டாமல் உதிரி உதிரியாக நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வரும். தண்ணி நல்லா கொதி நிலைக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த பாஸ்தா வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். இதை வந்து வேக விடுங்க. 10 நிமிஷம் போல் சிம்மில் வச்சே வேக விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நல்லா டபுள் சைஸாக நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். குழைய மட்டும் விட்டுறாதீங்க, அப்புறம் நம்ம செய்யக்கூடிய ரெசிபி வந்து சொதப்பலாயிரும். குழையவும் கூடாது, அதே சமயத்தில் வேகாமல் இருக்கக்கூடாது, அது கல் மாதிரி ஆயிரும். நல்லா பக்குவமாக வெந்ததுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி வச்சு எடுத்து அதை வந்து பச்சை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாஸ்தா பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துட்டு இது கூட 10 பல்லு பூண்டை வந்து பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா தட்டிட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பேஸ்ட் மாதிரி சேர்க்க வேண்டாம். நெய்யில் வச்சு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழத்தை வந்து அதோடைய விதையை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட 2 குடமிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர், பச்சை கலர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் குடமிளகா சேர்த்துக்கலாம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா. ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இதையும் சேர்த்து நல்லா ஒரு மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. அந்த நெய்யில் வச்சு நெய்யில் வதக்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல ஒரு மனம் கொடுக்கும். இந்த மசாலாவுக்கு ஏற்ற உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி பாஸ்தா வேக வைக்கும்போது உப்பு போட்டிருந்தோம். அந்தந்த மசாலாவுக்கு ஏற்ற உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்குங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. இதுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்க்கலாமான்னு கேட்கலாம். ஆனால் கோதுமை மாவு சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராது. நெய்யிலே மைதா மாவை நல்லா வதக்கும் போது அதோடைய பச்சை வாசனை போயிட்டு அதோடைய டேஸ்ட்டும் மனமும் நல்லாயிருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் அரை கிலோ அளவுக்கு வந்து பாஸ்தா எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் மைதா கரெக்டாக இருக்கும். இதில் வந்து அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா மைதா மாவு தான் தெரியும் கொல கொலன்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு வந்து திக்கான பால் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் திக்கான பால் வந்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அந்த மைதா மாவு கூட நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் வந்து காஞ்ச மிளகாயை மிக்சியில் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட சில்லி ஃப்ளெக்ஸ் இல்லைன்னா. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து காஞ்ச மிளகாயோட விதை சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தினா ஒன்றும் இல்லைங்க, வெந்தயக்கீரை தான். வெந்தயக்கீரையை காய வச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா கலந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும், ரொம்ப திக்காக இல்லை. பாருங்கள், கரெக்டான ஒரு பதத்தில் இருக்குது. நம்ம வந்து வதக்கி வச்சுருந்த ஸ்வீட் கார்ன் குடமிளகாயை வந்து சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துருங்க. சிம்மில் வச்சே தான் இதை வந்து நீங்கள் கலக்கணும். ஹையில் வச்சிட்டிங்கன்னா அந்த மைதா மாவு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சிக்கிறோம். சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சுருந்த பாஸ்தா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 நிமிஷத்துக்கு மட்டும்தான் இதை வந்து கலந்து விடணும். அதிகமாக வந்து குக் பண்ணிட்டிங்கன்னா அப்புறம் களி களியாக கட்டிப்பட்டு போயிடும். பதம் இந்த மாதிரி தான் இருக்கணும். தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. எடுத்து சாப்பிடும்போது அந்த மைதா மாவில் நல்லா கோட்டாகி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கணும். அந்த பதத்துக்கு வேக வைங்க. நல்ல ஒரு கைப்பிடி நிறைய தாராளமாக மல்லித்தழையை தூவி விட்டுட்டு நல்ல ஒரு தடவை மட்டும் நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதிகமாக அடுப்பில் வைக்க வேண்டாம். அவ்வளோதான், சூப்பரான பாஸ்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் நீங்கள் போய் வாங்கி சாப்பிட்டு அதே டேஸ்ட்டு அதே பக்குவத்தில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இந்த பாஸ்தாவில் திக்கான பால் சேர்த்துருக்கோம், ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கோம், குடமிளகா சேர்த்துருக்கோம். அது சாப்பிடும்போது அப்படியே வெண்ணெய் மாதிரி டேஸ்ட்டு அப்படியே நாக்கிலே நிற்குங்க. கண்டிப்பாக இந்த பக்குவத்தில் ஈஸியான மெத்தடில் நீங்களும் செஞ்சு அசத்துங்க. Thank you, thanks for வாட்சிங். பாய்.